விஜயோட 60வது படம் பைரவா வெளிவந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ஓடிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, பல சாதனைகளை படைச்சிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா எல்லாருமே விஜயோட 61 படம் வந்துட்டு எந்த டைரக்டர் கூட இருக்கும் அப்படின்னு எல்லாருமே பேசி வர ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கு ஒரே பதில் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அட்லி தாங்க. விஜய் 61வது படம் வந்துட்டு அட்லி தான் டைரக்ட் பண்ண போறாரு. அந்த படத்துல வந்துட்டு ஜோதிகா நடிக்க போறாங்க அப்படின்ற விஷயம் தான் வந்துட்டு மிகப்பெரிய விஷயமா வந்து வந்துட்டு இருக்கு. ஜோதிகா கூட மேலும் 3 ஹீரோயின்கள் நடிக்கிறதா வந்துட்டு பேச்சு நிலவப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலைமையில ஜோதிகா வந்துட்டு திடீர்னு அந்த படத்தை விட்டு விலகிட்டாங்க. ஏன் எதுக்குன்னே தெரியலங்க. இப்ப ரொம்ப பிஸியா வந்துட்டு மகளிர் மட்டும் படத்துல நடிச்சு வந்துட்டு இருக்க ஜோதிகா வந்துட்டு இந்த படத்துல தனக்கு சில மாறுதல்கள், அதாவது அட்லியோட விஜய் படத்துல தனக்கு சில மாறுதல்கள் செய்யுமாறு வந்துட்டு கேட்டிருக்காங்க. ஆனா அட்லி வந்துட்டு இல்ல, இந்த படத்துக்கு இப்படி கேரக்டர் இருந்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஜோதிகா என்ன சொல்லிட்டாங்கன்னா, என்னோட கேரக்டருக்கு சில சேஞ்சஸ் பண்ணா மட்டும்தான் நான் இந்த படத்தை நடிப்பேன், இல்லைன்னா என்னால் நடிக்க முடியாது அப்படின்னு ரொம்பவே ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்களாம். அட்லியும் வந்துட்டு அவரோட முடிவுல இருந்து மாறுற மாதிரியே தெரியலங்க. இல்ல இல்ல என்னோட கேரக்டருக்கு இப்படி இருந்தாதான் நல்லா இருக்கும், இந்த கேரக்டர் எந்த சேஞ்சும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிகாவுக்கு பதிலா வேற ஆளை தேடி வந்துட்டு இருக்காராம் அந்த படத்தை நடிக்க வைக்கிறதுக்கு. இதனால இந்த படத்துல கன்ஃபார்மா வந்துட்டு ஜோதிகா நடிக்கவே மாட்டாங்க அப்படின்னு மட்டும் ரொம்ப நல்லாவே தெரியுதுன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவா இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.